அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்ப வெயில் காலம் வந்துட்டு பாருங்க, ஐஸ் இல்லாம ஒரு கதையுமே நடக்க மாட்டேங்குது. எப்பா நல்லா சில்லுன்னு ஐஸை போட்டு கொடுப்பா அப்படின்னு போற இடமெல்லாம் நம்ம ஐஸை தேடுற மாதிரி வெயில் தாங்க முடியாத வெயிலுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளாரந்து அப்படியே தண்ணீர் எடுத்து குடிக்கிற மாதிரி இவ்வளவு வெப்பம் தாங்கவே முடியல. சரி, இந்த வெப்பம் தான் எங்களுக்கு தெரியுமே, நீங்க என்ன புதுசா சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. புது விஷயந்தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்ப ஐஸை போடு ஐஸை போடுன்னு கேட்குறமே, இந்த ஐஸ் நம்ம நாட்டில் எங்கெங்க இருக்குது? நம்ம நாடு என்ன குளிர்ந்த பிரதேச நாடா? இல்லை இல்லை. அப்ப இவ்வளவு ஐஸ் நம்ம பயன்படுத்துறோமே, இவ்வளவு ஐஸ் இப்ப நமக்கு கிடைக்குதே, இதுக்கு வந்து காரணமா யாரு இருந்திருப்பாங்க அப்படின்னாங்க. ஒரு பையன் ஒருத்தன் இருந்திருக்கான். கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அமெரிக்காவில் பாஸ்டன் நகரத்துல இருந்தானா அந்த பையன், குட்டி பையன். அங்கதான் குளிர்காலம் வந்துட்டுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஏரி குளம் எல்லாம் பனிக்கட்டியா மாறி போயிடும்ல, அந்த மாதிரி பனிக்கட்டியா மாறி போயிட்டுங்க. இவன் என்ன நினைக்கிறான், அவனுக்கு இயற்கை மேல ரொம்ப அபாரமான ஒரு பற்று அவனுக்கு. அந்த பையன் பேர் வந்து பிரேடெரிக் டியூடர் அப்படிங்கறதான் அந்த பையனோட பேரு. அவன் என்ன பண்றான், இயற்கை வந்து எந்த பொருளையும் நமக்கு கொடுக்காது, கொடுத்ததுன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு அந்த இளம் வயதிலேயே புரிந்து கொள்கிறான். நமக்கு புரிய மாட்டேங்குது பாருங்க, நிறைய விஷயங்கள் எதுக்காக அப்படின்னு புரிய மாட்டேங்குது. எவ்வளவு பொருளை வீணாக்குறோம். அவன் அப்படியே பாலம் பாலமா கிடக்குற ஐஸ் கட்டியை பார்த்தோன்னே, ஐயோ இவ்வளவு வீணா போகுதே, இதை என்னப்பா பண்றது, இதை யாராவது பயன்படுத்தணுமே, எப்படிப்பா இதை பயன்படுத்துறது அப்படின்னு ஓடி போய் அவங்க அப்பாட்ட போய் கேட்கிறான். எப்பா இவ்வளவு இந்த இயற்கையாலே உருவாகிய இவ்வளவு பொருளும் வீணா போகுதேப்பா, இதை எப்படிப்பா நம்ம விற்கலாமா அப்படின்னு போய் கேட்கிறான் குட்டி பையனா. அவங்க அப்பா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு இதையெல்லாம் விற்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா கூட அவன் வளர வளர அவனுக்கு அதே சிந்தனை வருது. வியாபார நோக்கமும் அவனுக்கு பொறப்புலயே வந்துருச்சு பாருங்க. வியாபார சிந்தனை, இயற்கையிலே விளைந்த பொருளை வீணாக்க கூடாது என்ற ஒரு சிந்தனை தானாவே தானே உருவாகுது. அப்ப தானா உருவாக்குற எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அவன் என்ன பண்றான், ரொம்ப யோசிக்கிறான். கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த வியாபார சிந்தனையும் இருக்கிறது, சும்மாவே அவ்வளவு பனிக்கட்டி கிடக்குது, அந்த ஐஸ் கட்டியை எடுத்துக்கிட்டு வந்து அடுத்தவங்களுக்கு பயன்படுத்தும் போது நம்முடைய நாட்டையும் நாம வந்து அந்த பகுதியை வந்து தூர் எடுத்த மாதிரி இருக்கும், அதை வித்த மாதிரியும் இருக்கும். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கம்பு களை எடுத்த மாதிரியும் இருக்கும், தம்பிக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் ரெண்டு விதமான பலனை எதிர்பார்த்தான்.
கொஞ்சம் பெரியவனா போனோடனே அவன் என்ன பண்றான், புவியியல்ல எந்தெந்த நாடுகளிலே ஐஸ் இல்லை, எந்தெந்த நாட்டுக்கு ஐஸ் தேவைப்படும் என்று அவன் வந்து யோசிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு அபாரமான சிந்தனை பாருங்க. அப்படி அவன் யோசிக்கும் போது என்னாச்சு, இந்தியாவில் அப்ப பிரிட்டிஷோட ஆட்சி நடந்து கொண்டு இருக்கு. பிரிட்டிஷ்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மது குடிக்கும்போது அதுல வந்து ஐஸ் போட்டு குடிக்கிற பழக்கம் அவங்களுக்கு உண்டு. அவங்க வந்து குளிர் பிரதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க தான், அவங்களுக்கு ஐஸ் தேவைப்படுகிறதுன்னு இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே இந்த பையன் என்ன பண்றான், ஆங்கிலேயர்களுக்கு ஐஸ் கட்டியா அனுப்பணும், இந்தியாவுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்றான். முதல் வழியா என்ன செய்யறான், ஒரு சின்ன ஒரு நம்ம ஏதாவது ஒண்ணுன்னா செய்யறதுக்கு முன்னே அது எப்படி இருக்குன்னு ஒரு ட்ரையல் பார்ப்போம் பாருங்க, சும்மா செஞ்சு பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, பக்கத்துல இருக்கக்கூடிய கியூபாவுக்கு ஐஸ் கட்டியா அனுப்பி பார்த்தான். கியூபாவுக்கு போய் சேர்றதுக்குள்ள ஐஸ் கட்டியெல்லாம் உருகி போச்சு. எல்லாரும் ஒரே சிரிப்பு, நல்லா வியாபாரம் பண்ணுனடா நீ, ஐஸ் கட்டியா வியாபாரம் பண்ண போற, அதையும் கப்பல்ல ஏற்றி தண்ணிக்குள்ளார போட்டு நீ அனுப்பி அந்த ஐஸ் கட்டி போய் சேர்ந்து உருப்பிடுறதா இதெல்லாம், அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு கேலி பண்றாங்க, சிரிக்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. ஆனா அவனுக்கு அது எதுவுமே போகல. நம்ம என்ன உடனே பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சுருங்கி போய் உட்காந்துருவோம். அதனால தாங்க நம்ம முன்னுக்கு வராமையே இருக்கோம். ஆனா அவன் அதை பத்தி எல்லாம் கவலையே படலை. போற்றுவார் போற்றட்டும் புழுதிவாரி, தூற்றுவார் தூற்றட்டும் தொடர்ந்து செல்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் தொடர்ந்து அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பாக்குறான். 14,000 நாட்டிக்கல் தொலைவுங்க இந்தியாவுக்கும் அந்த அமெரிக்காவுக்கும். அவன் என்ன பண்றான், பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்தூளை வாங்கி நல்ல ஆள் உயரத்துக்கு பனிக்கட்டிகளை, நல்ல பெரிய பெரிய ஐஸ் கட்டியை உடச்சி அதுல மரத்தூளை சுத்தி அதை வந்து கப்பல்ல ஏற்றி அனுப்புறான். கல்கத்தாவுக்கு வந்து முதல் முதல்ல அந்த ஐஸ் கட்டி வந்து இறங்கும்போது எல்லாரும் டியூடரை பார்த்து சிரிக்கிறாங்க. ஐஸ் வியாபாரமா, ஐஸ் கட்டி ஏற்றுமதியா, இதெல்லாம் உருப்பிடுற கதையா இது அப்படின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆனா அவனை அந்த சிரிப்பு எதுவுமே செய்யவில்லையா. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, அடுத்தவர்களுடைய சிரிப்புக்கும் அடுத்தவர்களுடைய கேலிக்கும் அடுத்தவர்களுடைய கிண்டலுக்கும் நாம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்முடைய முன்னேற்றம் தடைபட்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதையில நமக்கு தெரியுதுங்க. இது கதை கூட இல்லை, உண்மை நிகழ்வு. அதனால நாம வந்து அடுத்தவங்க நம்மளை பார்த்து கேலி பண்ணா கிண்டல் பண்ணா நாம அதுக்காக கவலைப்படவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த டியூடர் என்ன பண்றான், நினைக்கிறான், இந்த ஐஸ் கட்டிய வந்து ஒரு கட்டாயப்படுத்துறது. எப்படி கட்டாயப்படுத்தணும் அப்படின்னா, மக்களுக்கு வந்து பரவலாக்கிடணும். அப்படி பரவலாக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் தேட ஆரம்பிப்பாங்க, இது ஏன் கிடைக்கலன்னு தேட ஆரம்பிப்பாங்க. அதனால நாம வந்து இதை இன்னும் நல்ல விரிவாக நாம இதை வந்து செய்ய முடியும்னு அந்த ஐஸ் கட்டியை எல்லா இடங்களுக்கும் பரவலாக்குகிறான். அதுக்கப்புறங்க அந்த பையனுக்கு ஒரு பட்ட பெயரே வைக்கிறாங்க, ஐஸ் கிங் அப்படின்னு பட்ட பெயரே கொடுக்குறாங்க. இதுதான் ஐஸ் வைக்கிறது போல இருக்கு, ஐஸ் கிங் அப்படின்னு ஒரு பட்ட பெயர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் இந்தியாவுக்கு பாலம் பாலமா ஏத்தி கொண்டு வந்து வைக்கிறான். இப்ப நம்ம ஐஸ் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, சென்னையில விவேகானந்தர் இல்லம்னு நம்ம சொல்றோம் பாருங்க, அந்த ஐஸ் ஹவுஸ் அப்ப கட்டப்பட்ட ஐஸ் ஹவுஸ் தான். அதுல கொண்டு வந்துதான் ஐஸ் பாலங்களை வச்சாங்க. அந்த மாதிரி கல்கத்தாவில் வச்சாங்க, அந்த மாதிரி இன்னும் வேறு சில இடங்கள்ல வச்சாங்க. ஆனா எல்லா இடத்துலையும் அந்த ஐஸ் கட்டி அந்த ஐஸ் ஹவுஸ் வந்து அழிஞ்சு போயிட்டுது. நம்ம சென்னையில மட்டும்தான் அந்த ஐஸ் ஹவுஸ் வந்து இருக்கு. அந்த மாதிரி அவன் என்ன பண்ணான், கொண்டு வந்தான். ஆனா அவனோட பாருங்க, இந்த இப்பெல்லாம் ஆட்டோக்காரங்க கேட்குறாங்களே, நாங்கள் வந்துட்டு சும்மா தான் போகணும், அதுக்கும் சேர்த்து காசு கொடு அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. ஆனால் அந்த ஆள் என்ன பண்ணான்னா, ஐஸ் கட்டியை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணான். இங்கே என்ன கிடைக்குதோ அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் அவன் நாட்டில் விற்றான். இங்கே தேயிலையும் பருத்தியையும் ஐஸ் கட்டியை கொண்டாந்து இங்கே இறக்குமதி பண்ணிட்டு பணம் வாங்கிடுவான். அந்த பணத்தை கொண்டு இங்கே இருக்கிற பருத்தியையும் தேயிலையும் கப்பல்ல ஏற்றிக்கிட்டு போய் அவன் ஊர்ல வித்துருவான். அப்ப பாருங்க, வருவதுக்கும் பணம், போறதுக்கும் பணம். என்ன ஒரு வியாபார சிந்தனை அந்த பையனுக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து ஆட்டோக்காரவங்க வந்து ரெண்டுக்கும் சேர்த்து காசு கொடுன்னு கேட்குறாங்களே, அவங்க அங்கேருந்து வரும்போது உரிய காசு கொண்டு வந்து கொடுத்துட்டு இங்கேருந்து போறவங்களுக்கு உரிய காசு கொடுத்து அழைச்சிட்டு போகலாம்ல. ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம கிட்ட வாங்கணும்னு ஆசைப்படுறதுனால அது ஒரு தனி கதை, அதை விட்டு தள்ளுவோம் நம்ம. அதனாலங்க எப்படி அவன் இருக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, நம்ம இதுல இருந்து நம்ம யாராவது நம்மளை கிண்டல் பண்ணா கேலி பண்ணா எதை பற்றியும் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்முடைய பார்வை ஒரே பார்வையாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில உன்னதமான இடத்த அடையணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.